ஒரு அழகான kingdom-ல ஒரு கிங் இருந்தாரு. அவர் ரொம்ப கைண்டா இருந்தாரு. kingdom-ல இருக்கிற மக்கள் எல்லாரும் அவரை மனதார லவ் பண்ணினாங்க. ஒரு நாள் கிங் தனியா நின்று அந்த kingdom-ஐ பார்த்துக்கிட்டு அமைதியா யோசிச்சார். எனக்கு வயசாகிட்டே போகுது. இந்த kingdom-ஐ ஃபியூச்சர்ல யாரு பாதுகாப்பா நேர்மையோட பாத்துக்க போறாங்க? நெக்ஸ்ட் கிங் யாரு? அந்த கேள்வி அவர் மனச விட்டு போகவே இல்ல. அடுத்த நாள் கிங் 3 ஸ்மார்ட் பீப்புள கூப்பிட்டாரு. நான் உங்களை டெஸ்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சின்ன சீடு, ஒரு பாட்டும் கொடுத்தாரு. கிங் சொன்னார், இந்த சீடை பாட்ல விதைச்சு டெய்லி தண்ணீர் ஊற்றி சன்லைட் கிடைக்கிற மாதிரி வையுங்க. ஃபியூ டேஸ் கழிச்சு என்ன வந்து பாருங்க. 3 பேரும் சந்தோஷமா ஓகே கிங் சொல்லிட்டு வீட்டுக்கு போனாங்க. நாட்கள் கடந்து போச்சு. காலை தண்ணீர், மாலை வெயில். 3 பேரும் அந்த சீட ரொம்ப கவனமா பாத்துக்கிட்டாங்க. ஆனா ஒரு பிரச்சனை, அந்த சீடு முளைக்கவே இல்ல. நாட்கள் ஆனாலும் ஒரு இலை கூட இல்ல, ஒரு செடியும் இல்ல, எதுவுமே இல்ல. அந்த 3 பேர்ல 2 பேர் யோசிச்சாங்க, கிங் முன்னாடி காலியான பாட்டை எடுத்துக்கிட்டு போனா அது நல்லா இருக்காது. அதனால எங்கிருந்தோ வேறொரு செடி எடுத்தாங்க. அத பாட்ல நட்டு யாருக்கும் தெரியாம சீக்கிரட்டாய் வைத்துக்கிட்டாங்க. யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா மூன்றாவது நபர், அவரோட பாட் காலியாதான் இருந்தது. அவர் கொஞ்சம் வருத்தப்பட்டாலும் ஏமாத்தக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணார். ட்ரூத் is truth அப்படின்னு மனசுக்குள்ள உறுதியா நினைச்சார். ஒவ்வொரு நாளும் அந்த பாட்டை சுத்தம் பண்ணினார். காலியா இருந்தாலும் அத அக்கறையோட பாத்துக்கிட்டார். கிங் கேட்டா நான் உண்மையத்தான் சொல்லுவேன் அப்படின்னு காத்திருந்தார். ஒரு நாள் கிங் அந்த 3 பேரையும் கூப்பிட்டார். எல்லாரும் பாட்டை கொண்டு வாங்க. முதலாவது நபர் வந்தார். உயரமா வளர்ந்த பச்சை செடி. இரண்டாவது நபர் வந்தார். பூக்களோட செடி. கிங் சிரித்தார். ஆனா எதுவும் சொல்லல. அப்புறம் மூன்றாவது நபர் வந்தார். கையில் காலியான பாட். தலையை சற்று குனிந்து மெதுவா சொன்னார், கிங், நான் ரொம்ப முயற்சி பண்ணேன். தண்ணீர், வெயில் எல்லாம். ஆனா அந்த சீட் முளைக்கவே இல்ல. இந்த பாட் காலியாதான் இருக்கு. முழுக்க அமைதி. யாரும் பேசல.
அப்போ கிங் மெதுவா சிரித்தார். அந்த சிரிப்பு அமைதியானது, ஆனா உறுதியானது. அப்புறம் தெளிவா சொன்னார், நீதான் இந்த கிங்டம்க்கு நெக்ஸ்ட் கிங். அங்க இருந்த எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. கிங் சொன்னார், நான் உங்களுக்கு கொடுத்த சீட் முளைக்காத சீடு தான். இந்த இரண்டு பேர் என்னை ஏமாத்திட்டாங்க. ஆனா இந்த நபர் மட்டும் உண்மையோட நடந்தார். ஒரு நல்ல தலைவன் ஏமாட்ட மாட்டான். ஒரு உண்மையான தலைவன் எப்போதும் உண்மை பேசுவான். நேர்மைதான் உண்மையான பலன். நம்ம வாழ்க்கையில மார்க், பரிசு, பதவி எல்லாம் வரலாம், போகலாம். ஆனா நேர்மை அதைவிட ரொம்ப முக்கியம். ஏன்னா உண்மை பேசுறவன் தான் உண்மையான ஹீரோ.